முதியோர்களுக்கெல்லாம் வந்து ஸ்பெஷலாக ஒரு ஊறுகாய் கொடுக்க போகிறோன்னா பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி.
நம்ம வந்து கத்திரிக்காய் ஊறுகாய் கொடுக்குறோம் இன்றைக்கி. கத்திரிக்காய் தொக்கு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்றவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு புது வித்தியாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. வணக்கம் katrathukaialavu. கிறிஸ்மஸ் பண்டிகை நெருங்கி இருக்குது. அதனால வந்து இன்னைக்கு நம்ம வந்து சிறப்பான ஒரு சமையல் பண்ண போகிறோம்.
கிறிஸ்மஸ்க்காகவே.
ஆமாம், இந்த சமையல் எங்கேருந்து கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சவுத் ஆப்பிரிக்காவிலேருந்து.
சமையலே கொடுக்குறாங்களா?
ஆமாம், சமைக்க சொல்லு. படுக்கை நோயாளிகள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் நூற்றி அறுபது பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி கிறிஸ்மஸ் பண்டிகைக்காக அவங்களுக்கு எல்லாருக்கும் சிறப்பான உணவு கொடுக்குறோம். இந்த உணவு கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா Alphonse Sundarraj,
Nirmala Alphonse,
Agnes Catherine.
South ஆப்பிரிக்காவிலேருந்து. அவங்க மட்டும் கொண்டாடாமல் இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை முதியோர்களும் ஆசிரமத்தில் உள்ளவங்களும் ஜாலியாக இருக்கணும், அவங்களும் கொண்டாடணும், நம்மள மாதிரி இருக்கணும்னு நினச்சி இந்த உணவு கொடுக்குற அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று இன்னைக்கு பசியார போகிற ஆசிரமத்தில் முதியோர்கள் சார்பாகவும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஸ்பெஷலான தினத்தில் என்ன ஸ்பெஷல் உணவு கொடுக்க போகலான்றது தான் ஒரு ஐடியா இன்னைக்கு.
ரோஸ் கொடுக்கலாமா?
இல்லை இல்லை,
உணவுடா
உணவு
உணவு உணவு ரோஸ் கொண்டு போய் உங்கள் ஆயா கொடுறா.
ரோஸை தின்றுவியா?
நான் இன்னைக்கு வந்து முதியோர்களுக்கு வந்து ரம்பா முட்டை பிரியாணி.
ரொம்ப முட்டை பிரியாணி, ரம்
ரொம்ப முட்டை பிரியாணி
இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு உணவை வந்து மக்களுக்காக சமைக்கிறோன்னா முதியோர்களுக்கெல்லாம் வந்து ஸ்பெஷலாக ஒரு ஊறுகாய் கொடுக்க போகிறோன்னா பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி. இந்த நம்ம மட்டனில் ஊறுகாய் பண்ணியிருக்கோம், நத்தையில் ஊறுகாய் பண்ணியிருக்கோம், ஊராஞ்சியில் ஊறுகாய் பண்ணியிருக்கோம்.
ஊராஞ்சியில்
இந்த மாதிரி விதவிதமான ஊறுகாயெல்லாம் இருக்குது. எலுமிச்சம் சைவத்தில் பார்த்துக்கிட்டோம்னா எலுமிச்சம்பழம், நார்த்தேங்காய் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஆனால் கத்திரிக்காயில் ஊறுகாய் பார்த்துருக்கீங்களா?
கத்திரிக்காய் ஊறுகாய்
கத்திரிக்காயில் ஊறுகாய் பார்த்துருக்கீங்களா?
ஊறுகாய்
ஊறுகாயும் கத்திரிக்காயும் தனித்தனியாக பார்த்துருக்கேன். இப்போ ரெண்டுத்தையும் ஒன்றா பார்க்க போகிறோம்.
ஊறுகாய் வச்சு அதை பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அப்படியே அமிர்தமாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி சுட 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 முட்டை பிரியாணி, ரம்பா முட்டை பிரியாணிக்கு இந்த கத்திரிக்காய் ஊறுகாய் செஞ்சு கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
ஊறுகாய் ரொம்ப முட்டை பிரியாணினா ரொம்ப கிடையாதுங்க, ரொம்ப இலை வாசனைக்காக போட வேண்டியது. அதை கூட வந்து நம்ம வந்து கத்திரிக்காய் ஊறுகாய் கொடுக்குறோம் இன்றைக்கி. கேசரி, தயிர் பச்சடி இது எல்லாம் கொண்டு போய் மதிய விருந்து கொடுக்குறோம்.
இந்த மலைக்கு ஏற்ற மாதிரி சூடாக சுவையாக கொடுக்குறோம்.
சூடாக கொண்டு போய் சுவையாக கொடுக்குறோம்.
போகலாம்ண்ணா?
சூடாக கொடுத்தா நாக்கு சுற்றுறாது.
கண்டிப்பாக
தென்மேற்கு பருவக்காற்று தேனில் பக்கம் போகும்போது சாரல் இன்பச்சாரல்.
இது காரைக்குடிடா, இது காரைக்குடி. போய் தொலை.
கத்திரிக்காய் ஊறுகாய்க்கு இப்போ தேவையான பொருள் பார்க்குறோம். ஆந்திரா பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிரியாணிக்கு சைடிஷ் ஊறுகாய் தான் கொடுப்பாங்க. அந்த மெத்தடில் தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம்.
செக்கண்ணா நல்லெண்ணா.
சுத்தமான நல்லெண்ணெய்.
எள்ளு என்ன
இப்போ ஊறுகான்னு எடுத்துக்கிட்டாலே எண்ணெய், அதுலேயும் நல்லெண்ணெய் தான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் அந்த பொருள் கெடாமல் இருக்கும். நக்கிறதுக்கு தான் ஊறுகாய் நக்கி பாடுறா.
எங்கேயோ நக்கியிருக்காரு, அதான் வெட்டிட்டாங்க வரல. காட்டுங்க பாரு, எங்கேயோ நக்கியிருக்காரு.
இது காய் வெட்டும் போது வெட்டிட்டுங்க.
கடுகு கலப்பு, வெந்தயம், முழுமல்லி, காஷ்மீரி மிளகா, கத்திரிக்காய், கருவேப்பிலை, புளி, வெங்காயம், பூண்டு, கல் உப்பு, பெருங்காயத்தூள், ம் மஞ்சள் தூள்.
கத்திரிக்காய், பெருங்காயத்தூள்.
இதெல்லாம் கத்திரிக்காய் புளி குழம்புக்கு தேவையான பொருள் தெரியுது, இப்போ இருக்கிற மாதிரி தெரியுதுடா.
இதில் மிளகாத்தூள் இருக்கா?
புளி குழம்புக்கு மிளகாத்தூள், வெங்காயம், தக்காளி எல்லாம் வைப்பாங்களே.
அதுக்கு தான் புளி இருக்குது, இந்த மிளகா அரிசி போடுறாரு.
தக்காளிலாம் இல்லையா?
நீ யாரை ஏமாத்தலான்னு பார்க்குற? நான் பயில குப்போம்.
ஊறுகாய் பொடி வந்து தயார் பண்ண போகிறோன்னா ஒரு நாலு பொருள்.
ம்
அதில் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கடுகு. இந்த கடுகு வறுத்து அரைக்கும் போது அதோட சிறு கசப்பு தன்மை ஊறுகாய்க்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு கிலோ கத்திரிக்காய்க்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து,
கலக்கு
அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது சிறு கசப்புக்கு சுவைக்கும். ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, ஒரு பத்து காஷ்மீரி மிளகாய் தூள், சாரி மிளகாய் காஷ்மீர்லேருந்து வந்ததுன்னா பத்திரமா வரணும்.
ம்
காஷ்மீர்லேருந்து வந்ததா?
காஷ்மீர் மிளகா இருக்குல்ல, காஷ்மீர்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது எப்படி ஆகுமோ அது மாதிரி அதுதான் இருக்குது.
ஆமாம், மிளகா இருக்குது.
அது உள்ள நம்ம எப்படி வந்தோமோ
அதே மாரி தானே இப்போ இருக்குது. அங்கே அங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இங்கே வந்தால் அது வாடி போகுது.
ம்
நம்ம இங்கே ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு அங்கே போன உடனே வரும்போது வாடி போகிறோம்.
வாடி போட சுருங்கி போச்சு.
அங்கேயும் சுருங்கி தான் இருக்கும்.
சுருங்கி போச்சு. சொல்லுப்பா.
நான் எனக்கு கொஞ்சம் கணக்கில் வீக்குண்ணா நானே, அதனால அண்ணன்கிட்ட கணக்கு கேட்குறேன். நானூறுரூவாய்க்கு முட்டை வாங்கண்ணா.
நீ நூறுரூவாய்க்கு முட்டை வாங்கின,
ஆமாம், நானூறுரூவாய்க்கு முட்டை வாங்கினேன்.
நானூறுரூவாய்க்கு முட்டை வாங்கிட்டேன், முந்நூறுரூவாய்க்கு விற்ற,
முந்நூறுரூவாய்க்கு விற்றேன். ஆ, அப்போ எனக்கு எவ்வளோ லாபம்?
நூறுரூவா லாபம்.
நூறுரூவா எப்படி லாபமாகும்? என்னண்ணா
ஆமாடா.
நானூறுரூவாய்க்கு வாங்கி முந்நூறுரூவாய்க்கு தான்டா விற்றுருக்க, உனக்கு நூறுரூவா நஷ்டம்.
எனக்கு முந்நூறுரூவா லாபம். என்ன நீ கணக்கு சொல்கிற?
எப்படி உனக்கு லாபமாகும்?
ஆமாண்ணா, அவனுக்கு முந்நூறுரூவா லாபம்.
எப்படி
ஆ
ஆ,
அவனுக்கு முந்நூறுரூவா லாபம் தாங்க.
ம்
எப்படிங்க?
நான் நூறுரூவாய்க்கு முட்டை வாங்கியிருக்கேன்.
ம் ம்
அதுதான் அவர் சா ஆரம்பத்துலேயே சொன்னார்.
ம் ஆ ஆ
நான் நானூறுரூவாய்க்கு முட்டை வாங்கினேன்.
ம்
புரியுதா இல்லையா? நானூறுரூவாய்க்கு முட்டை வாங்கினேன்.
ம்
நானூறுரூவாய்க்கு முட்டை வாங்கினேன்.
நானூறுரூவாய்க்கு முட்டை வாங்கினேன்.
நூறுரூவாய்க்கு வாங்கி நூறுரூவாய்க்கு வாங்கி முந்நூறுரூவாய்க்கு விற்ற,
முந்நூறுரூவாய்க்கு விற்றேன்.
ஆ இரு இரு.
அதானே?
ஆ
இல்லை,
ஆ
ஆ ஏய் கள்ளத்தரனா கள்ளத்தரனா கேட்டுக்கோ.
கதையை நான் நூறுரூவாய்க்கு.
லா நீ நூறுரூவாய்க்கு முட்டை வாங்கி முந்நூறுரூவாய்க்கு விற்றுருக்க,
ம் முந்நூறுரூவாய்க்கு விற்றுரு.
ஆமாம்.
கரெக்டா?
ஆ,
ஆமாம்,
ஓகே. அப்
அப்போ எனக்கு எவ்வளோ லாபம்?
நஷ்டம்தான், லாபம் எப்படி வரும்?
இரநூறுவா லாபம்ன்ற, இரநூறுவா.
ஆ, இரநூறுவா லாபம். அவர் என்ன நூறுரூவா நஷ்டன்றாரு.
ஏங்க இவன் நூறுரூவாய்க்கு முட்டை வாங்கினானா அது எவ்வளோக்கு விற்றான்னு கேளுங்க.
ஆ அதான் இரநூறுவாய்க்கு இது முந்நூறுரூவாய்க்கு விற்றுருக்கான்.
ஆ இரநூறுவா லாபம்.
அப்போ எவ்வளோ லாபம்?
அப்போ நூறுரூவா லாபம்ன்றா?
அதை தான் சொன்னேன், நூறுரூவா லாபம். இப்போ நீ நூறுரூவாய்க்கு முட்டை வாங்கணும் இல்லை, அந்த நூறுரூவா எல்லோடது.
ஆமாம்,
அப்போ உனக்கு எவ்வளோ லாபம்?
எனக்கு
முந்நூறுரூவா லாபம்.
ஆ அப்போ அவர் கரெக்டாக தான் சொன்னார்.
அப்போ கரெக்டாக
முந்நூறுரூவா லாபம் கரெக்டாக வந்துச்சா?
ஊறுகாய் பவுடர் ரெடிண்ணா. இதை
இதை ஆற வச்சு அப்படியே பவுட்ரு பண்ணிக்கிறோம்.
காஷ்மீர் மிளகாய் கிடைக்கலன்னா மல்லி, முக்கியமானது பார்த்தோம்னா கடுகு, வெந்தயம், இதை இந்த மூணையும் வறுத்து பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம எப்படி இப்போ அடுத்தடுத்து பொருட்கள் சேர்ப்போமோ அந்த டைமில் மஞ்சத்தூள் சேர்ப்போம். மஞ்சத்தூளுக்கு அடுத்து காஷ்மீரி மிளகாய் தூள் அது வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
பவுடர் அரைக்க போயிடுச்சு.
இப்போ வந்து கத்திரிக்காவை வெட்டிக்க போகிறோண்ணா.
நீட் நீட்டாக வெட்டிக்கணும்.
நீட் நீட்டமாக, ஏன்னா குழஞ்சிரும்ண்ணா. இப்படியே கொத்தா போடலாம். நம்ம எடுத்துருக்கிறது பெரிய பெரிய காய்.
ரத்தம் வராமல் வெட்டி வெட்டித்தாடா.
அவர் தான் வெட்டியிருக்காரு ரத்தம்.
மறுபடியும் இவர் வெட்டிட்டு வந்தா உனக்கு ரத்தம் ஏன் முகத்தில் போச்சு?
நாய் முகத்தில் தான் மூச்சேன் காலையில. இங்கே பாரு,
நான் படுத்து இப்படி தூங்கி இருந்தேனா, அழகாக வந்தா தம்பி தம்பின்னாரு.
ஏ
மூணு ஏஞ்சி பார்த்தா
உன்னைய தம்பியில் கூட மாட்டாரு. தா எதிரி அப்படிதான் சொல்லுவார்.
ஏய் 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 அப்படின்னு தானே கூப்பிட்றாரு.
எழுப்புறதா இவன் தான் என்ன?
ஏ
ஆ
அவர் என்ன சொன்னார்? நாய் முகத்தில் முழிச்சேனார்.
ம்
உடனே இவர் ஒத்துக்கிட்டார்.
நாய் தான்
பக்கத்தில் பெரிய நாய் இருந்தால் ஒன்று படுத்துருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? ஓட்டியா விட முடியும்?
இது வந்து நாட்டு கத்திரிக்காய்ண்ணா, இளங்கத்திரிக்காய் நல்லா சீக்கிரமாக வெந்துடும். கத்திரிக்காய் அப்படி வெட்டும் போது கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக கல்லுப்பு, நம்ம கல்லுப்பு போட்டு இதில் அப்படியே வச்சிட்டோம்னா ஒரு மணி நேரம் ஆனாலும் கலர் மாறாது.
ஒரு மணி நேரம் ஆனாலும் உப்பு கரையாதுன்னு தானே நினச்சிட்டோம்.
அப்படி இல்லைடா தம்பி, இது தண்ணியில் போட்டாலும்
அப்படியே வச்சுதான் கிடையாது.
கரையாதுடா, எண்ணெயில் வறுத்து போட்டால் கரையாது.
வெம் வெம்பாமல் இருக்கும். நம்ம காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வீட்டில் பண்ணுறவங்க இந்த மாதிரி இங்கே வெட்டிட்டு இப்படியும் போடலாம்ண்ணா, இப்படியும் போடலாம்.
ம் ஓ
ஆனால் என்ன ஒன்றுன்னா சின்ன கத்திரிக்காவாக இருக்கணும்,
இந்த காம்பு சின்னதாக இருக்கும். சின்ன கத்திரிக்காய் இருந்தால் சின்னதாக இருக்கும்.
சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி போடலாம். இந்த ஊறுகாயில் இன்னொரு சிறப்பு இருக்குண்ணா, ஃப்ரிட்ஜிலேயே வைக்கலன்னா கூட ஒரு பதினஞ்சு நாளைக்கு இந்த ஊறுகாய் வச்சு நம்ம சாப்பிட்லாம். எந்திர காலமாக மாறிட்டு போகுது. காலையில் எந்திரிச்சோமா, பட்டுன்னு சமைச்சோமா, அடுத்த நேரம் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா ஆஃபீஸில் இருப்போம் வேலையில். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப பயனாக இருக்கும். காரணம் என்னென்னா, இது நம்ம ஏதாச்சும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீயாக இருக்கும் போது பிரியாணிக்கு பிரியாணி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கத்திரிக்காய் ஊறுகாவும் செஞ்சு வச்சுக்கிட்டா பதினஞ்சு நாளைக்கு காலையில் சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு இதை சாப்பிட்டுக்கலாம்.
இந்த மாதிரி உங்களுக்கு டென்ஷன் ஆகக்கூடாதுன்னா நம்ம தோட்டத்துலேயே ஆஃபீஸும் வச்சாச்சு, வீடு கொடுத்தாச்சு. திறந்துட்டு சிசிஎம்
வித்தியாசமான பிரியாணியாக இருக்கா?
வித்தியாசமான பிரியாணி தான், மிக வித்தியாசமான பிரியாணி தான்.
இப்போ இந்த மேலாக ஊற்றின முட்டை வந்து இப்போ வந்து ஆஃப் பாயில் அளவுக்கு வெந்திருக்கும்னா இதை அப்படியே திருப்பி வச்சிட்டோம்னு வைங்களேன், ஒரு ஒரு மணி நேரம் நம்ம இங்கேருந்து ஆசிரமம் போகிறதுக்கு அதுக்குள்ளே என்ன ஆகும்னா வெந்துடும். அங்கே போயிட்டு ஆசிரமத்தில் அவங்க பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
ஆவி பறக்குது.
இப்போ ஊறுகாய் செய்கிறதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துங்க.
எள்ளு என்ன
நூற்றம்பது கிராமா சிட்டி கேட்கணும்.
நம்ம எவ்வளோ சேர்க்குறோம் பார்த்தீங்களான்றீங்களா?
இந்த அளவுக்கு இருக்கணும்னா இந்த எண்ணெய் அப்படியே ததும்பி ததும்பி மேலே வரணும்.
சும்மா ததும்ப ததும்ப வரணும்னா
ம்
ஏன்னா அவர் வீட்டு காசு இல்லை.
வீட்டு இருந்தா.
இல்லை இல்லை, ஸ்பான்சர் காசு நீ வேறு. ஐயோ
நான் இப்போ ஊறுகாய் செய்ய போகிறேன்னா அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது தாளிப்புக்கு.
வெந்தயம் ம் போடுங்க. அண்ணன் நல்லா சூடாச்சு.
இப்போ தானே அந்த வெந்தயம் கடுகோட மனம் சுவை வந்து எல்லா ஊறுகாயிலையும் ஏறும்ண்ணா.
நல்லா எண்ணெய் சூடு பண்ணுவோம். அடுத்து உடனே கத்திரிக்காய் சேர்க்கணும் மச்சான்.
ஆமாங்கண்ணா, கத்திரிக்காய் அரை வேக்காடு எண்ணெயில் வதங்கணும். தெரியுதுங்களா? வெள்ளையாக இருக்கா? நம்ம எப்படி வெட்டணுமோ அதே மாதிரி தெரியுதுங்களா?
அது காரணம் அந்த உப்பு தான், கல் உப்பு.
உப்பு தான்
கத்திரிக்காய் நல்லா வதங்கி விட்டது. இந்த நேரத்தில்
நல்லா இல்லை தம்பி. அரை வேக்காடு வந்து கத்திரிக்காய் வதங்கி இருக்கணும் அந்த எண்ணெயில். இப்போ ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு இப்போ சேர்த்துடணும். நல்லா இந்த மாதிரி நல்லா நைஸாக வெட்டணும் பூ.
பூண்டு போட்டுக்கிறேண்ணா.
போடு, நைஸாக வெட்டின பூண்டு.
ஆமாண்ணா, ஒரு பூண்டு எடுத்து போட்டுங்க நீங்கள்.
ஒரு கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு கல் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஊறுகாய் மசாலா இப்போ சேர்த்துக்க போகிறோம்.
வா, அரைச்ச மசாலா சும்மா கும்முன்னு வருதுண்ணா.
ம், வாசனை இல்லை,
ம் வாசனை வருதா?
வாசனை கம்ம கம்மன்னு வருதுண்ணா.
ஊறுகாய் மணம் வருதா?
வருதுண்ணா வருதுண்ணா, ஊறுகாய் வாசனை அப்படியே வருதுண்ணா.
வருது வருது வருது.
பூண்டு மணம் வேற என்ன ஊறுகாண்ணா ஜல்லி மாரி போட்டு கலந்துன்னு கிடக்குறாருண்ணா.
ம் அப்போ தான்டா மிஸ்ஸிங் ஆகும்.
மிஸ்ஸிங்காகும்
ம் தொட்டு நக்க நல்லா இருக்கும்.
தரமாக தயாராகிட்டு போல சாங்.
இன்னும் நல்லா தயாராகணும்னா அந்த எண்ணெயெல்லாம் வெளியில் வரணும்.
ஓ,
இப்போ தண்ணி ஊற்றிக்கிறோம் கத்திரிக்காய் ஊறுகாய்க்கு.
வச்சுட்டீங்களா? ஊறுகாயில் தண்ணி ஊற்றுறியா? நீ என்ன உருக்குங்கிற
ம்
தண்ணி ஊற்றுறியா?
வேகணும்ல.
வேகணும். கத்திரிக்காய் ஊறுகாய் கம கமன்னு வருதுண்ணா.
வருதா?
இன்னும் கொஞ்ச நேரம் சொன்ன உடனே அப்படியே எடுத்து ரெடி பண்ணி கொண்டு அப்படியே சுட சுட அப்படியே நம்ம சுவைச்சு பார்த்துட்டு அப்படியே கொண்டு முதியோர் இல்லத்துக்கு சிறப்பான முறையில் கொண்டு கொடுக்குறோன்னா மதிய விருந்தா. அந்த விருந்து காரணமான அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் நல்லா இருக்கணும்ண்ணா. ஏன்னா நானும் சாப்பிட போகிறேன்ல.
இந்த நேரத்தில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி,
ஊறுகாய்னாலே புளி சேர்த்தோம்னா எவ்வளோ நாள் ஆனாலும் கெடாதுண்ணா.
கெடாது.
பூண்டு இருக்கிறதும் அதுவும் இருக்கிறதும் ஒரு மகிமைண்ணா.
என்ன சூப்பர் சாங்.
கடைசியாக பெருங்காயத்தூள்.
பெருங்காயத்தூளை சேர்த்துக்கிறோண்ணா.
போடு. பா, பெருங்காயத்தூள் போட்டு வாசனை பயங்கரமாக கிளம்புது.
கம்மா கம்மான்னு வருதுண்ணா.
ம்,
கத்திரிக்காய் ஊறுகாய் தரமாக ரெடி ஆகிடுத்த.
என்ன சாங், அட்டகாசமான கத்திரிக்காய் ஊறுகாய் தயாராகிடுச்சா?
இப்படியே ஆஃப் பண்ணி மூடி போட்டோம்னா நம்மளுக்கு அந்த எண்ணெய் சொன்னோம் இல்லையா, தள்ளும்பு தள்ளும்பு எண்ணெய், அது மேலே வந்து நிற்கும்.
நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் சாங்.
கண்டிப்பாங்கண்ணா.
வாயை ஊறுது. என்ன சார்ண்ணா தயார் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரெடின்னு சொல்லக்கூடாது.
தயிர் பச்சடி ரெடி. ம், தயார் பண்ணுறோம்.
முட்டை பிரியாணி நம்ம சாப்பிட்றதுக்காக எடுக்கிறீங்களா?
ஆண்ணா, நம்மளுக்கு சேர்த்தி தான் அரிசி போட்டிருக்கேண்ணா.
முட்டை பிரியாணி
போதுமா தம்பி?
போதுங்கண்ணா. ரொம்ப முட்டை பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி கத்திரிக்காய் ஊறுகாய். சும்மா ஊறுதா நாக்கு அப்படியே அள்ளி பப்பா. ரொம்ப பிரியாணி அடைக்கலாபுரத்தில் செஞ்சு குழந்தைகளுக்கு அடக்கலமாக கொடுத்த ஞாபகம் இருக்கா?
ம், ஆஹா, சிறப்பான ரொம்ப முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு அருமையான சைடிஷ் கத்திரிக்காய் ஊறுகாய். இப்போ வந்து டேஸ்ட் பார்க்குறோம். இது என்னடா இது?
எதை தூக்குறாரு பத்தியா இல்லையா?
ம், Half boil சாப்பிட்ணா.
Half boil.
அது ஆஃப் பாயில் கிடையாதுன்னா முழு வேக்காடில் இருக்கும் அது.
ம் ம்
முட்டையை உருக்கிட்டு
அப்பா நம்மளுக்கு கத்திரிக்காய் ஊறுகாய் தான் வேணும். ம், பிசைஞ்சு அடிக்கிறாரு மாஸ்டரா. கத்திரிக்காய் ஊறுகாயா கத்திரிக்காயோட வச்சு சாப்பிட்டா தான்
சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கு.
இப்படி எடுத்து சாப்பிடணும் அந்த பூண்டெல்லாம்.
பண்ணியாச்சா?
கத்திரிக்காய் ஊறுகாய் தரமாக இருக்குண்ணா. புதுமையான கத்திரிக்காய் ஊறுகாய் வச்சாரு, நல்லா சுவையாக இருக்குண்ணா, நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
ம், பிரியாணிக்கு தான் அந்த ஊறுகாய் செம்மையாக இருக்குது.
சாப்பிட சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
கத்திரிக்காய் முழு கத்திரிக்காயாக போட்டோம், சுத்தமாக கத்திரிக்காயே இல்லை, சும்மா கரைஞ்சிருச்சு, ஊறுகாயாக மாறிடுச்சு.
வழக்கமாக வந்து கத்திரிக்காய் தொக்கு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்றவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு புது வித்தியாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்குது.
ட்ரை பண்ணுமா?
ட்ரை பண்ணி பாருங்கள்,
ட்ரை பண்ணு.
இங்கே பாருங்க.
வெறும் ஊறுகாயை எடுத்து நக்கலாம் போல இருக்குண்ணா.
என்ன சார் ஊரை எந்த ஆள் இல்லையா?
ரொம்ப பிரியாணிக்கு அட்டகாசமாக இருக்கு. சைடிஷே தேவையில்லண்ணா, அந்த அளவில் மசாலாவை இறக்கி ஏற்றிருக்காருண்ணா.
ஓஹோ,
சூப்பராக இருக்குது. இதே டேஸ்ட்டை சூட்டாக மதிய விருந்து கொண்டு போய் கொடுக்குறோம்.
அடுத்த மலைக்குள்ள
ஆமாம், மழை வந்துக்கினே இருக்கு.
கண்டிப்பாக
இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி சுட்ட சுட்ட ஊறுகாயோடு கொடுக்குறோம்.
போலாமாண்ணா?
ஆ,
கிறிஸ்மஸ் வாழ்த்துன்னு சொல்லிருங்கண்ணா.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
முட்டை பிரியாணி, கத்திரிக்காய் ஊறுகாய், தயிர் பச்சடி, பைனாப்பிள் கேசரி.
இன்றும் எங்களை நினைத்து ஒரு அருமையான உணவை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்று கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அவர்கள் அல்போன்ஸ் சுந்தர்ராஜ், நிர்மலா அல்போன்ஸ், ஆக்னஸ் கேத்ரின். இவர்கள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து நமக்கு வாழ்த்துக்களை சமர்ப்பித்து இந்த முட்டை பிரியாணி, தக்கா கத்திரிக்காய் ஊறுகாய், வெங்காய பச்சடி, கேசரி இவற்றை நமக்கு அன்புடன் அளித்திருக்கிறார்கள். அவருக்கு நன்றி கூறுவோம், கடவுளுக்கு நன்றி கூறுவோம். அவர்கள் குடும்பத்தை ஆண்டவர் கையில் ஒப்படைப்போம். அவர்களை இறைவன் ஆசீர்வதிக்கவும். சிறப்பாக இந்த உணவை தயாரித்து இங்கே கொண்டு வந்திருக்கக்கூடிய katrathukaialavu கல்லாது உலகளவு என்ற வாக்கின் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கும் இவர்களை அவங்க கையில் ஒப்படைக்கிறோம். திரு பாண்டியன் மற்றும் அவர்களோடு இணைந்து செயல்படக்கூடிய ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரையும் கரங்களில் ஒப்படைக்கின்றோம். அவர்களை ஆசீர்வதித்தலும், அவர்கள் செய்யக்கூடிய இந்த பணியை ஆசீர்வதித்தலும். தன்னலமற்ற சேவை பலருக்கு இவர்கள் நம்மை போல் உள்ள ஏராளமான மக்களுக்கு இவர்கள் இந்த உதவியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைவரையும் ஆசீர்வதித்த இந்த உணவு உண்ணக்கூடிய எங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய படுக்கை நோயாளிகள், முதியோர்கள், மனநோயாளிகள் இவர்கள் ஒவ்வொருவரும் இந்த உணவினால் ஊட்டம் பெற்று இந்த உணவை தரக்கூடிய இந்த தென்னாப்பிரிக்க உதவி செய்யக்கூடிய அல்போன்ஸ் காத்ரின் இவர்களை நன்றி கூறுகிறார். இவர்களுக்கு நாங்கள் எங்கள் அனைவரின் சார்பாக எங்களுடைய நன்றியும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சாப்பாடு நல்லா இருக்கா? ஓகே. அம்மா சாப்பாடு எப்படிம்மா இருக்கு? நல்லா இருக்கா? அம்மா சாப்பாடு நல்லா இருக்காம்மா? ஓகே. சாப்பாடு நல்லா இருக்கா? ஓகே, சாப்பிடுங்க. பாட்டி சாப்பாடு நல்லா இருக்கா? ஓகே, நல்லா இருக்கா? சாப்பிட்டு நல்லா இருக்கா? ஓகேண்ணா, சாப்பிடுங்க. சாப்பாடு நல்லா இருக்கா? ஓகே சொல்லுங்க. சாப்பாடு நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்குங்களா? சரி சாப்பிடுங்க. சாப்பாடு நல்லா இருக்குங்களாக்கா? நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
ஓகேம்மா, சாப்பிடுங்க. சாப்பாடு நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. அக்கா சாப்பாடு நல்லா இருக்கா? அக்கா சாப்பாடு நல்லா இருக்காக்கா? நல்லா இருக்குங்களா? சாப்பாடு நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? சாப்பிடுங்க.
இன்னைக்கு ஒரு நூற்றி அறுபது பேருக்கு தட்டப்படலான மதிய விருந்து, அதுவும் ரொம்ப கத்திரிக்காய் ஊறுகாயோடு கொடுத்துருக்குறோம் சிறப்பாக.
ரொம்ப முட்டை பிரியாணிடா கத்தி.
ரொம்ப முட்டை பிரியாணி, கத்திரிக்காய் ஊறுகாய், தட்டப்படலான சிறப்பான மதிய விருந்து கொடுத்துருக்குறோம். இந்த கிறிஸ்துமஸுக்காக இத்தனை பேர் முகத்திலையும் மகிழ்ச்சி வர்றதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அல்போன்ஸ் சுந்தர்ராஜ் அவர்கள், நிர்மலா அல்போன்ஸ் அவர்கள், அக்னஸ் கேத்ரின் அவர்கள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்த உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க எந்த காரியத்தை நினச்சி உதவி பண்ணாங்களோ அந்த காரியம் வெற்றி பெற்று இந்த கிறிஸ்துமஸுக்கு அவங்க மட்டும் சந்தோஷமாக இல்லாமல் ஏழை எளிய மக்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்ச அந்த உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று மீண்டும் மீண்டும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியாறின முதியோர்கள் இல்லத்து சார்பாகவும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேண்ணா. கிறிஸ்துமஸ், தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், புத்தாண்டு
எந்த பண்டிகை இருந்தாலும் சரி சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார், சாப்பிட நீங்கள் தயாரா?
சமைச்சு சமைச்சு தர சமைஞ்ச பொண்ணு ரெடியா?
சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார், சாப்பிட நீங்கள் தயாரா?
நீங்க தயாரா?
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்,
மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்கள்.